அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். OPS ஆல் நயினார் நாகேந்திரனின் பதவி பறிப்பு. நயினார் நாகேந்திரன் சமீபத்தில் பாரதிய ஜனதா கட்சியின் மாநில தலைவராக தேர்வு செய்யப்பட்டார். இவர் ஏற்கனவே அதிமுகவில் இருந்து வந்தவர். அதிமுகவின் தென் மண்டலத்தின் முக்கிய தலைவராக வலம் வந்தார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு இவர் வெற்றி பெற்று சட்டசபைக்கு சென்றபோது அப்பொழுதே இவர் அமைச்சராக்கப்பட்டார். பின்பு இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு மீண்டும் அதிமுக வெற்றி பெற்ற போது அமைச்சரவையில் நயினார் நாகேந்திரனுக்கு இடம் அளிக்கப்படவில்லை. அந்த முறை அவருக்கு இடம் அளிக்காததற்கு காரணமே OPS தான் என நயினார் நாகேந்திரன் நம்புவதாக கூறப்படுகிறது. நயினார் நாகேந்திரனும் ஓபிஎஸும் ஒரே சமூகத்தைச் சார்ந்தவர்கள். எனவே தென் தமிழகத்தில் OPS ஒரு முக்கிய தலைவராக வலம் வரும்பொழுது அதே சமூகத்தைச் சார்ந்த நயினார் நாகேந்திரனுக்கு மீண்டும் எதற்கு ஒரு அமைச்சர் பதவியை வழங்க வேண்டும் என்றுதான் ஜெயலலிதா வழங்கவில்லை என அப்பொழுது கூறப்பட்டது. ஆனால் நயினார் நாகேந்திரனின் தரப்போ ஜெயலலிதா அவர்களிடம் நயினார் நாகேந்திரனுக்கு அமைச்சர் பதவியை வழங்க வேண்டாம் என கூறியதே OPS தான். ஓபிஎஸ்ஸின் பேச்சை கேட்டுக்கொண்டுதான் ஜெயலலிதா எனக்கு பதவியை வழங்கவில்லை என்ற ஆதங்கம் அவருக்கு இருந்து வருவதாக கூறப்படுகிறது. இதன் வெளிப்பாடுதான் சில நாட்களிலேயே அவர் அதிமுகவிலிருந்து விலகி பாரதிய ஜனதா கட்சியில் இணைந்து விட்டார். ஆனால் உண்மையிலேயே OPS நயினார் நாகேந்திரனுக்கு அமைச்சர் பதவியை வழங்க வேண்டாம் என்று கூறினாரா என்ற கேள்வி அனைவர் மனதிலும் உள்ளது. ஏனெனில் செல்வி ஜெயலலிதா அனைவரிடமும் அனைத்தையும் விசாரிப்பார். அதே சமயத்தில் முடிவெடுப்பது என்பது ஜெயலலிதா மட்டுமே. அவர் யார் சொல்வதையும் கேட்க மாட்டார். அனைத்து விவரங்களையும் சேகரித்துக் கொண்டு அவரேதான் முடிவெடுப்பார். அவர் ஏற்கனவே முடிவு செய்து வைத்துவிட்டுத்தான் விசாரணையை நடத்துவார் என்று பலர் கூறுகிறார்கள். அப்படி இருக்கும் பொழுது OPS இடம் வேண்டுமென்றால் அவரை பற்றி விசாரித்திருக்கலாம். ஆனால் நயினார் நாகேந்திரனை அமைச்சராக்கக்கூடாது என OPS சொல்லி அதை ஜெயலலிதா செயல்படுத்தினார் என்றால் ஏற்க முடியாது. நயினார் நாகேந்திரன் இதில் தவறான எண்ணத்தில் இருந்து வருகிறார் என்று பலர் கூறி வருகிறார்கள். இந்த கோபத்தின் வெளிப்பாடுதான் தற்பொழுது ஓபிஎஸ்ஸின் மீது பிரதிபலித்துள்ளது. OPS தற்பொழுது அரசியலில் இக்கட்டான சூழ்நிலையில் இருந்து வருகிறார். அவர் என்ன முடிவெடுப்பது என்ற தெரியாத ஒரு காலகட்டத்தில் இருக்கும் பொழுது ஓபிஎஸ்ஐ பழி தீர்த்து கொள்ள இதுதான் தனக்கு சரியான சந்தர்ப்பம் என்றும் அவர் காய் நகர்த்தி வருகிறார். ஆனால் இதை யாரும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் என்றும் OPS ஆதரவாளர்கள் கூறி வருகிறார்கள். காரணம், பிரதமர் அவர்களை சந்திப்பதற்காக OPS ஆறு முறை நயினார் நாகேந்திரனுக்கு தொலைபேசியின் வாயிலாக அழைப்பு விடுத்துள்ளார். ஒரு முறை கூட அந்த அழைப்பை அவர் ஏற்கவில்லை. மேலும் குறுஞ்செய்தியின் வாயிலாக கூட அவரை அழைத்துள்ளார். அதற்கும் அவர் பதிலளிக்கவில்லை. ஆனால் நயினார் நாகேந்திரனிடம் இது பற்றி கேட்டதற்கு OPS என்னை தொலைபேசியில் அழைக்கவே இல்லை, என்னிடம் அவர் கேட்டிருந்தால் நானே பிரதமரை சந்திக்க ஏற்பாடு செய்திருப்பேன் என முதலில் கூறியிருந்தார். பின்பு ops அனைத்து ஆதாரங்களையும் காட்டிய பின்பு செல்போனில் இருப்பதையெல்லாம் ஆதாரமாக எடுத்துக்கொள்ள முடியாது, அவர் கடிதம் எழுதினேன் என்று கூறுகிறார், அந்த ஆதாரம் உள்ளதா என கேள்வி எழுப்புகிறார். அப்படியென்றால் நயினார் நாகேந்திரன் பொய்யுரைக்கிறார் என்பது அனைவருக்கும் தெரிந்துவிட்டது. இந்த கோபத்தின் வெளிப்பாடுதான் ops அவர்கள் NDA கூட்டணியிலிருந்து வெளியேறுவதாக அறிவித்தார். மேலும் சில தினங்களிலேயே முதலமைச்சர் மு க ஸ்டாலினையும் சந்தித்தார். இதனால் மத்திய அரசு நயினார் நாகேந்திரன் மீது மிகுந்த கோபத்திற்கு ஆளாகி உள்ளதாக சொல்லப்படுகிறது. மிக முக்கிய தலைவர், தென் தமிழகத்தில் அவருக்கான செல்வாக்கு உள்ளது. அப்படிப்பட்ட தலைவரை நாம் எதற்காக நமது கட்சியிலிருந்து கூட்டணியிலிருந்து இழக்க வேண்டும்? நயினார் நாகேந்திரனின் தவறான அணுகுமுறைதான் ஓபிஎஸ்ஐ காயப்படுத்தியுள்ளது. ops இந்த அளவிற்கு மன உளைச்சலுக்கு ஆளானதற்கு காரணமே நயினார் நாகேந்திரன் தான். நயினார் நாகேந்திரன் அமைதியாக இருந்திருந்தால் கூட ops எதையும் கூறாமல் இருந்திருப்பார். ஆனால் என்னிடம் அவர் பேசவே இல்லை என்று நயினார் நாகேந்திரன் பொய்யுரைத்ததே ஓபிஎஸ்ஸின் கோபம் அதிகமானது. ஓபிஎஸ்ஐ இந்த அளவிற்கு அவர் காயப்படுத்தி இருக்கக்கூடாது என பலர் கூறி வருகிறார்கள். இதனால் மத்திய அரசும் நயினார் நாகேந்திரன் மீது மிகப்பெரிய கோபத்திற்கு ஆளாகியுள்ளதாக சொல்லப்படுகிறது. மேலும் எடப்பாடியோடு நயினார் நாகேந்திரன் அதிக அளவு நெருக்கம் காட்டி வருகிறார். வரும் தேர்தலில் இந்த கூட்டணி வெற்றி பெற வேண்டும் என்று அனைவரும் உழைக்கிறார்கள், அதில் மாற்று கருத்தில்லை. ஆனால் மாற்றுக் கட்சியைச் சேர்ந்தவர் பாஜகவின் தலைவரான நயினார் நாகேந்திரன் அதிமுக தலைவர் போன்று செயல்படுவதை தான் ஏற்க முடியவில்லை. எடப்பாடி பழனிசாமி நெல்லையின் சுற்றுப்பயணம் மேற்கொண்ட போது அவருக்கான சைவ உணவை நூத்தி எட்டு வகையில் தயாரித்து கொடுத்தார். மேலும் பல கட்சி தலைவர்களையும் அழைத்தார். இப்படி எடப்பாடியோடு மிகுந்த நெருக்கத்தில் இருந்து வருகிறார். அதே சமயத்தில் ஓபிஎஸ்க்கு எதிராக செயல்படுகிறார். இது கூட்டணிக்கு உகந்தது இல்லை. நயினார் நாகேந்திரன் இதே போன்று செயல்பட்டு வந்தால் மிக விரைவில் அவர் அந்த பதவியிலிருந்து நீக்கப்படுவார் என்றும் கூறப்பட்டு வருகிறது. மேலும் அந்த பதவிக்கு மீண்டும் அண்ணாமலையை கூட கொண்டு வரலாம் என்றும் கூறப்பட்டு வருகிறது. நயினார் நாகேந்திரனின் செயல்பாடு மீது மத்திய அரசு மிகுந்த அதிர்ச்சிக்கு உள்ளாகியுள்ளதாகவும் சொல்லப்படுகிறது. நன்றி.